சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு காரணம் வந்து குறை காண்பதல், குற்றம் சொல்லுதல், அவங்க மேலே கூடிய தப்பை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அதே மாதிரி அவங்களை குறை சொல்றது, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது சரி பண்ணா அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நான் வந்து பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் வந்து சொல்லியிருந்தேன். குற்றம் சொல்லுதல், குறை காணுதல் சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கட்டுப்பாடு, நேர்மை, அவங்களுக்குள்ள ஒரு வரையறை வச்சுக்கிட்டு அந்த அந்த கட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த பீச் நபர்கள். இவங்களும் குறை சொல்றவங்க தான். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அதுக்கு வில்லோ இல்லையான்னு கேட்டிருந்தாங்க. இந்த வில்லோ பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் குறை சொல்வது, குற்றம் காண்பது. இவங்க வந்து நேர்மையா இருப்பாங்க, எல்லாத்துலயும் நேர்மையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடுகள், ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி ஒரு வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள். ஆனால் இவங்களும் குறை தான் சொல்லுவாங்க. அதாவது இவங்க வந்து உப்பு, ஒரு சாப்பாடுல வந்து உப்பு இல்லை, காரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. இவங்களும் குறை சொல்றவங்க தான். இந்த வில்லோ நபரும் வந்து குறை சொல்றவங்க தான். இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த வில்லோ நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மூர்க்கத்தனமா இருப்பாங்க. இவங்க வந்து அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. தன்னுடைய தவறை வந்து மற்றவங்க மேல திணிக்கணும்னு யோசிப்பாங்க. தப்பு வந்து நானே பண்ணிட்டா கூட அதை வந்து இன்னொருத்தர் மேல திணிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியதான் வந்து இந்த வில்லோ நபர்கள். அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, மருமகள் உடைத்தால் பொன் குடம், மாமியார் உடைத்தால் வெறும் மண் குடம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பழமொழிக்கு மாதிரி இவங்க வந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கவே மாட்டாங்க. தான் பண்ண தவறை அப்படியே மற்றவங்க மேல திணிக்க தான் பார்ப்பாங்க. இவங்களும் குற்றம் சொல்றது, குறை காண்பது, ஒருத்தருடைய குற்றத்தை வந்து கண்டுபிடிக்கணும், அவங்க ஏதாவது தப்பு பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து ஜஸ்ட் ஒரு வீட்டில் ஒரு கட்டுப்பாடாக இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறை வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அதை மீறும் போது மட்டும் தான் இவங்க கோவப்படுவாங்க. இவங்க பொதுவாகவே எல்லாத்துலேயுமே குறை சொல்லிட்டே இருப்பாங்க. இதுதான் வில்லோ நபருக்கும் இவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். வில்லோ அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதிகமாக குற்றம் சொல்றாங்க, தன்னுடைய தான் செஞ்ச தவறை வந்து மற்றவங்களுக்கு திணிக்கிறாங்க அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அவங்க இந்த வில்லோன்ற மருந்தையும் எடுத்துக்கலாம், தவறு இல்லை. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க அந்த கமெண்ட் கமெண்ட்ல வில்லோ இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க, பீச் இல்லையா வில்லோ தானா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சாரி, வில்லோ இல்லையா பீச் தானான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா நீங்க உங்க மருத்துவரை போய் பார்த்துட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.